அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வளர்பிறை துவிதியை திதி பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியை திதி. திருவாதிரை நட்சத்திரம் இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் நிம்மதி உண்டுங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. விருந்தினர்கள் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகளும் சுமூகமாக முடியுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, பந்தயம் எதுவாக இருந்தாலும் அதில் ஜெயிச்சு காட்டுறவங்க நீங்க தாங்க. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் வைராகியத்தோட இருந்து அந்த வேலை முடிகிற வரைக்கும் அதே சிந்தனையில இருந்து வெற்றி பெறக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் அமோகமா இருக்குது. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தைரியம் மனசுக்குள்ளார வரும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. விலை உயர்ந்த மொபைல் போனும் இன்னைக்கு வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சுக்கிரன் பலமா உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. திடீர் பயணங்களும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் லாபம் சம்பாதிப்பீங்க. போட்டிகளையும் தாண்டி நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, கடின உழைப்பால் எந்த காரியத்தையும் சாதித்து காட்ட முடியுங்கிறதுல வலிமையாக நம்பக்கூடியவர்கள் நீங்க தாங்க.
எதுவாக இருந்தாலும் உழைப்பால முடியும் அப்படிங்கிறத மாதிரி நினைத்து உழைப்பே உயர்வு தருங்கிற உறுதியான சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. பணவரவு செல்வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகுங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால அழகு இளமை அதிகமாகிக்கிட்டே போகும். திறமைகளும் உங்களுக்கு கூடிக்கிட்டே போகும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டு. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் வரன் தேடின்னு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிவட்டாரமும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாம் உண்டு. பழைய பாக்கிகள் கூட இன்னைக்கு வசூலாகுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக இருந்த அதிகாரியினுடைய மனசு கொஞ்சம் மாறத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே போல புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே போல விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாகவும் மாறுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகள் இருக்குதுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எழுத்து திறமை, பேச்சு திறமை, எல்லா திறமையும் உடையவர்கள் நீங்க தாங்க. நாட்டு வக்கீல் மாதிரி நாலா விஷயத்தையும் தெரிந்து வைத்து கொண்டு நாட்டு மக்களுக்காக உழைத்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல இன்று இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் சந்திரன் பயணம் செய்கிறாரு. அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். புனர்பூசம் நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் உண்டு. எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிதானமாக முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார அனுசரிச்சு போங்க. மற்றவங்களால சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியாரிடம் இன்றைய தினத்துல நீங்க சொல்லிக்கொள்ள வேண்டாங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களை, மனதில் பட்டதை பளிச்சுன்னு பேசக்கூடியவங்கெல்லாம் நீங்க தாங்க. மடியில கனமில்ல, வழியில பயம் எதுக்கு அப்படின்னு எங்கும் எப்போதும் நேர்பாதையில் செல்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நிறைவேறுங்க. திடீர் பயணங்கள், திடீர் செலவுகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாம வளர்ந்துன்னு இருக்கோம், நமக்கு எல்லாம் கிடைச்சின்னு இருக்கு அப்படிங்கிற நிம்மதியும் திருப்தியும் வர ஆரம்பிக்குங்க. பழைய சொந்த பந்தங்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டு, மன நிறைவும் உண்டு. வியாபாரத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாகும், லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள்ல இருந்து விடுபட்டு இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் வெற்றி இன்றைக்கு உண்டுங்க. குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவும் உண்டு, நிம்மதியும் உண்டு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, மனதுக்கு பிடித்தமானவர்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்காம கை நிறைய அள்ளி கொடுக்கக்கூடிய சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளால் நிம்மதி உண்டுங்க. மகனுக்கு மணமகள் தேடின்னு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. நல்ல செய்திகளையும் இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. வியாபார விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் லாபம் உண்டு. கடையை கொஞ்சம் பெருசுபடுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால உறவினர்கள் விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாக மாறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, மற்றவர்களைப் போல பேசவும் உங்களால் முடியும், சிரிக்கவும் முடியும். ஆனால் அடுத்தவங்களை பார்த்து அவங்கள மாதிரி நாம் வாழணும்னு எந்த காலத்துலேயும் நீங்கள் நினைக்க மாட்டீங்க. நாம நாம இருக்கணும் அப்படின்னு தனித்தன்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பெரிய பொறுப்புகள் பதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு பெருமை கௌரவம் ஒருபடி உயரும். ரொம்ப நாளாக போகணும் பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த நண்பரின் வீட்டுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல திடீர் லாபம் எல்லாம் உண்டு. பற்று வரவு இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாகி மேலதிகாரிகள் ஆதரவாக பேசுவாங்க. சிலருக்கு புது வேலை அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல சகோதர வகையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால சகோதர வகையில மட்டும் அனுசரிச்சு போயிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. ஆனால் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, நாமும் நல்லா இருக்கணும், நம்ம ஊரும் நல்லா இருக்கணும், நம்முடைய நாடும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் விரிவாக்கி கொண்டே செல்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்றுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. வீட்டுக்கு விருந்தினர்களும் வருவாங்க. வீடு ரொம்ப சந்தோஷமாக மாறுங்க. பழைய நண்பர்களை பார்க்கும் பொழுது திடீர்னு பழைய ஞாபகங்கள்லாம் வரும் தானே, அந்த வகையில இன்னைக்கு மனசுக்குள்ளார எல்லா வகையிலும் ஒரு சந்தோஷமும் எட்டி பார்க்குங்க. குடும்பத்தினருடன் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகுங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. அதே போல வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பற்று வரவு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. எல்லா வகையிலும் நல்ல செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, அடுத்தவங்க உள் மனசுல குத்துற மாதிரி அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆனா அதே நேரத்துல நகைச்சுவையாக கலகலப்பாக எல்லாரிடமும் பேசி எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பரந்த மனசுக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இரவு ஏழு மணி நாற்பது நிமிடத்துடன் சந்திராஷ்டமம் முடிவடைகிறதுங்க. அப்படி இருக்கிறதுனால அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இருக்க வேணுங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி முன்னேற்றங்கள்லாம் உண்டு. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. அதே மாதிரி குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லிக்க வேண்டாம், அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபார விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதாவது வாடிக்கையாளர்கள்ட்ட நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் சின்ன சின்ன வேலை சுமைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மற்றவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டம பாதிப்புகள்ல இருந்து விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எப்பயுமே நாம் உண்மையை பேசுவோம், அதுதான் நமக்கு நல்லது. என்னதான் பொய் சொன்னாலும் அது எப்படியாவது பிறகு தெரியத்தான் போகுது, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் உண்மையையே பேசி வாழக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு, சுப செலவுகளும் இன்றைக்கு அதிகமாகிக்கிட்டே போகுங்க. ஆனாலும் இன்றைய தினம் இரவு ஏழு மணி நாற்பது நிமிடத்திற்கு பிறகு மூலம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களையும் தவிர்த்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் எல்லாம் உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகளால் நிம்மதி உண்டுங்க. ஆனாலும் அவங்க போக்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வழிநடத்தி கொண்டு போறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால எதை தொட்டாலும் அதில் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. வியாபாரம் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். பற்று வரவு நல்லா இருக்குங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மன்னிப்பதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்களை தெரிந்து வைத்திருப்பவர்கள் நீங்க தாங்க. அதனால தாங்க மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. வீடு மனை வாங்கிறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது அப்படின்னு இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாகவே இருப்பீங்க. வெளிவட்டார வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுக்கு லாபமும் அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்துல எதிர்த்து நின்னவங்கெல்லாம் இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு உங்க கை ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளாலும் நிம்மதி இருக்குதுங்க. அதே போல குலதெய்வ கோவிலுக்கும் ஒரு முறை போய் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு ஆரம்பத்துல நீங்க நினைச்சு ஏமாந்த காலம் எல்லாமே உண்டுங்க. இப்ப யாரா இருந்தாலும் தங்கத்தை உரசி பார்க்குற மாதிரி கொஞ்சம் டெஸ்டெல்லாம் எடுத்துட்டு கொஞ்ச நாள் பழகிட்டு அப்புறம் உண்மையா இருந்தாதான் அவங்களெல்லாம் உங்க கூட நீங்க சேர்த்துக்கிறீங்க. இப்படிப்பட்ட அனுபவ அறிவுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டே கிடக்க வேண்டியதாக இருக்குது. ஓய்வெடுக்கவே முடிய மாட்டேங்குதேன்னு சில நேரங்களில் நீங்கள் ஆதங்கப்பட்டு கொள்வீங்க. அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் இன்னைக்கு வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. விஐபிகளின் ஆதரவும் உங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே போகுங்க. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா வகையிலுமே அமோகமா இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் சில புது விஷயங்களை எல்லாம் நீங்க கத்துப்பீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, குழந்தை மனதுடன் இருப்பவர்கள் நீங்க தாங்க. யாராவது ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் அன்பா பேசி உங்ககிட்ட சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி உங்களை ரொம்ப நல்லவங்க அப்படின்னு புகழ்ந்து பேசிட்டா உடனே ஏமாளியாக ஏமாந்து போகுபவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. சுகஸ்தானத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. நல்ல செய்திகளை, சந்தோஷ செய்திகளை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. விலை உயர்ந்த தங்க நகைகள் பொருட்கள்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வீட்டில் வந்து சில மாற்றங்களை செய்வீங்க. கூடுதல் அறை அமைக்கிறது, கூடுதல் தளம் அமைக்கிறது, கூடுதலாக சில விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குறதுன்னு இன்றைய தினம் பரபரப்பாக எல்லாவற்றையும் பார்ப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு லாபகரமாக இருக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு உயர்வு உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக முக்கிய கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு அடர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.